அனைவருக்கும் வணக்கம். சூரிய பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக கூடியதுதான் வைகாசி மாதம். இந்த மாதத்தில் குரு ஆதித்ய யோகமும் உருவாகிறது. இதன் காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உங்களுடைய தலைவிதியே மாறப்போகிறது. மகர ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சூரிய பகவான் ரிஷப ராசிக்கு மே பதினான்காம் தேதி மாலை ஐந்து பதினான்கு மணிக்கு பெயர்ச்சியாகி உள்ளார். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் ரிஷபராசியில் பெயர்ச்சியாகி உள்ள நிலையில் அங்கு குருவுடன் சூரியன் சேர உள்ளதால் குரு ஆதித்ய யோகம் உருவாகிறது. இதன் காரணமாக ஒரு சில ராசிகளின் வாழ்க்கை பிரகாசம் அடையும், சுக பலன்கள் கிடைக்கும், தொழில் ரீதியான மகத்தான வெற்றியும் சமூகத்தில் மரியாதையும் அதிகரிக்கும். மாதம் மாதம் ஏற்படும் சூரியனின் பெயர்ச்சியின் அடிப்படையில் எல்லா ராசிகளுக்கும் ஒரு சில விஷயங்களில் கணிசமான மாற்றங்கள் ஏற்படும். சுக்கிரன் ஆட்சி செய்கின்ற வீடான ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரிக்கும் மாதமே வைகாசி மாதமாகும். ஒவ்வொரு மாத பிறப்பும் சூரியனின் பிரவேசத்தின் அடிப்படையில் துவங்குகிறது. சித்திரை மாதம் மேஷ ராசியில் உச்சமடைந்த சூரியன் சஞ்சாரிக்கும் காலமாகும். வைகாசி மாத பிறப்பு சூரியன் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசியில் பெயர்ச்சியாகும் நாளில் ஏற்படும். தமிழ் மாதங்களின் அடிப்படையில் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியில் சஞ்சாரிப்பார். மாதம் மாதம் ஏற்படும் சூரியனின் பெயர்ச்சியின் அடிப்படையில் எல்லா ராசிகளுக்கும் ஒரு சில விஷயங்களில் கணிசமான மாற்றங்கள் ஏற்படும். சுக்கிரன் ஆட்சி செய்கின்ற வீடான ரிஷப ராசியில் சூரியன் சஞ்சாரிக்கும் மாதமே வைகாசி மாதமாகும். சூரிய பகவானின் செல்வாக்கு மகர ராசியிலிருந்து ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய வீட்டிற்கு மாறுவதால் எதிர்பாராத இனிமையான பலன்களை பெற வைக்கும். இந்த மாதம் மகர ராசியினர் என்ன செய்தாலுமே அது சாதகமாக இருக்கும். நீங்கள் வேலைக்கு விண்ணப்பித்தாலும், படிப்புக்காக வெளிநாடு செல்ல முயற்சிப்பவராக இருந்தாலும், அல்லது வேறு நாட்டிற்கு விசா பெற முயற்சிப்பவராக இருந்தாலும் எல்லா வகையிலும் அனுகூலமான பலனை பெறுவீர்கள். கடந்த ஒரு வருடமாக மகர ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தனத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் ஐந்தாவது வீட்டில் உள்ள உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தனத்தில் சஞ்சாரிக்கின்றார். மகர ராசிக்காரர்களுக்கு யோகத்தை வழங்க இருக்கிறார் குரு பகவான். மேலும் கடந்த ஒரு வருடமாக மகரம் ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தனத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் ஐந்தாவது வீட்டில் உள்ள உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தனத்தில் சஞ்சரிக்கின்றார். மகர ராசிக்காரர்களுக்கு அலைச்சல், டென்ஷன், பொருளாதார நெருக்கடி, சோதனைகளால் ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீரும். கடந்த காலத்தில் நீங்கள் விரும்பிய, எதிர்பார்த்த, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் இனி வரக்கூடிய நாட்களில் பெறுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக சொத்து வாங்க வேண்டும் என்று இருந்தவர்களுக்கு இந்த ஆண்டு அந்த விருப்பம் நிறைவேறும். முயற்சிகள் எளிதாக கைகூடும். குடும்பத்தில் சுப காரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். ஏழரை சனியும் விலக இருப்பது மகர ராசிக்காரர்களுக்கு யோகமான வாழ்வை கொடுக்கும். பொதுவாகவே குரு இருக்கின்ற ராசியை விட குரு பகவான் எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். மகர ராசிக்கு குரு பகவான் ஜென்ம ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறது மற்றும் லாப வீட்டையும் பார்க்கிறது. ராசியை குரு பார்த்தாலே யோகம்தான். நீங்கள் செய்யக்கூடிய மிக சிறிய முயற்சி கூட உங்களுக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். எல்லா ஆதரவையும் கொடுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், முயற்சிகள் கைகூடும், குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக மாறும். ஏழரை சனி நடந்தால் கூட குருவின் பார்வை ராசியின் மீதும், குரு ஐந்தாம் வீட்டில் இருப்பது சனியின் நெருக்கடிகளை போக்கும். மறைமுக எதிர்ப்புகள் குறையும், சட்ட சிக்கல்கள் தீரும், பிரச்சனைகள் இருந்த நிழல் கூட தெரியாமல் போகும். மன நிம்மதியுடன் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையும் அமையும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மற்றும் இதர கிரகங்களின் சஞ்சாரம் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கிறது. எல்லா முயற்சிகளும் பலனளிக்கும், ஆதரவும் கிடைக்கும். உறவுகளிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதும் நல்லது. மகர ராசிக்கார பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்யும். உங்கள் வீட்டு காரியங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். உறவினர்கள், குடும்பத்தினர் மத்தியில் உங்களுக்கு ஸ்பெஷலான இடம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை, நிலம் சொத்து வாங்கும் யோகம் உள்ளது. பணிபுரியும் பெண்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வும் கிடைக்கும். வேலை மற்றும் வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். மறைமுக எதிர்ப்பு கூட விலகிவிடும். பெரிய முதலீடுகளில் இருந்து கூட உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், புதிய வேலை, பதவி உயர்வு, பெரிய வாய்ப்புகள் போன்றவையும் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு சென்று பணியாற்றும் வாய்ப்புகளும் கிடைக்கும். பொருளாதார நிலை கணிசமாக மேம்படும். வேலை மற்றும் தொழில் வளர்ச்சியால் வசதி வாய்ப்புகளும் அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனைகளும் கிடைக்கும். மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். பொன் பொருள் சேரும். உறவினர்களுடன் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. உறவினர்கள் வகையில் வீண் விரோதம் வரலாம். அவர்களிடமிருந்து ஒதுங்கி இருப்பது அவசியம். ஒரு சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். சகோதர வகையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தற்காலிகமான தீர்வு ஒன்று ஏற்படும். வழக்குகளில் வழக்கறிஞர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது அவசியம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பயணங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து போவது நல்லது. வெளிநாட்டில் இருக்கும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் ஒரு சில ஆதாயங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிட்டால் கைப்பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். சக பணியாளர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது.
அதிகாரிகளை அணுகும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதற்கு பதிலாக உழைக்க வேண்டியிருக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் நிதானம் அவசியம். புதிய முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள். போட்டியாளர்களால் தொல்லைகள் ஏற்படும். பெண்கள் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரும். கணவரின் அன்பும் ஆதரவும் உற்சாகத்தை கொடுக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவ அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையை காணப்படும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றில் சஞ்சாரிக்கும் ராகு உங்கள் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்கி வரும் நிலையின் மாதத்தின் முற்பகுதியில் செவ்வாயும் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரிப்பதால் நினைத்தவற்றை செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக முடியாமல் இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது முடிவிற்கு வரும். இதுவரையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் இனி விலக ஆரம்பிக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். லாபம் அதிகரிக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். பணவரவு திருப்தி தரும். பெண்களுக்கு முயற்சிகள் வெற்றியாகும். தடைகள் தடுமாற்றம் என்ற நிலை மாறும். தொழில் லாபம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கனவுகள் பூர்த்தியாகும். அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கக்கூடிய மாதம். குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரிப்பதுடன் அவரது பார்வையும் ராசிக்கு உண்டாவதால் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு யோக நிலையை நீங்கள் அடைய இருக்கிறீர்கள். இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள், நலிவுகள், பிரச்சனைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலகப் போகிறது. உங்கள் செல்வாக்கு, அந்தஸ்து யாவும் இப்பொழுது உயரப் போகிறது. தொழிலில் இருந்த தடைகளும் பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். முடியாமல் இருந்த வேலைகளும் முடிவிற்கு வரும். விலகி போன உறவுகளும் இனி உங்களை தேடி வருவார்கள். பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்பும் பதவியும் வந்து சேரும். பெண்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வாழ்வில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். பொன் பொருள் பூமி சேர்க்கை உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழலும் ஏற்படும். மாணவர்களுக்கு வெளிநாட்டில் மேற்கல்வி பயிலும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக பாதம் ஒன்று அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாய் மூன்றில் சஞ்சரிப்பதால் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். ராகு பகவானும் அங்கே இணைந்து இருப்பதால் லாபம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். தடைப்பட்ட வேலைகளும் நடைபெறும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். இந்த நிலையில் குரு பகவானும் ஐந்தில் சஞ்சரித்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வழங்க இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். அலுவலக பணியில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். இதுவரை நிறைவேறாமல் இருந்த முயற்சிகளிலும் இனி வெற்றி பெறுவீர்கள். பெண்களின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மாணவர்கள் மேற்கல்விக்காக எடுக்கும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள்.
மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை அன்று முருகருக்கு பால் அபிஷேகம், பிரதோஷ தினத்தன்று நந்தி தேவருக்கு அர்ச்சனை செய்வது நல்லது. தேய்பிறை சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடும் செய்ய வேண்டும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.